வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, தமிழ் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம், என்னென்னா ஏன் கேட்குறீங்க, நம்ம வேலையை பற்றி தான் பேச போகிறேன். நம்ம வந்து Zomato வேலைக்கு போயிட்டுருக்க தெரியும். நான் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா Zomato வந்து சூப்பராக ஆப்பு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, பண்ணுங்க அப்படின்னா நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் ஓட்டிகிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என்னென்னு தெரில, திடுதிப்புன்னு கம்மி பண்ணிட்டாங்க. ஏன் கம்மி பண்ணாங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாரம் வந்து ஓட்டுறோம்லங்க, அது வந்து கரெக்டாக ஓட்டணும். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டரு லேட்டாக கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை இந்த ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் எடுக்காமல் விட்டாலும் பரவாயில்ல, அதை கேன்சல் பண்ணிவிட்டு வேறு ஆர்டர் எடுத்தாலும் பரவாயில்ல. ஆனால் மேக்ஸிமம் ஒரு ஆர்டரு இல்லை ரெண்டு ஆர்டர் இந்த மாதிரி தான் பண்ணணும். அவங்களோட இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அவங்க சொல்கிற வந்து இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் நம்ம வந்து நம்ம அந்த இது மாதிரி கொடுக்குறாங்க. பார்த்திங்கன்னா சில்வரு அப்புறம் டைமண்டு இந்த மாதிரி கொடுக்குறப்போ அது வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம்னா அவங்களுக்கு அந்த மெடல் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த மெடல் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில்வர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் மேக்ஸிமம் சில்வர் எடுத்திங்கன்னா மூணு சதவீதம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊக்கத்தொகை அப்புறம் சம்பாதிக்கிற காசு இதெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சா ஆகும். எச்சானா ஒரு சம்பாதிக்கிறதோட ஒரு மூணு பர்சன்ட் அதிகமாக வரும். மூணு பர்சன்டாக ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நூற்றி எழுபது ரூபானா நம்மளுக்கு இப்போ ஒரு பதினாறு ஆறு இன்றைக்கி முடிக்கிறோம்னா நூற்றி எழுபது ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன் ஊக்கத்தொகை. அது வந்து அவங்க வந்து ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். இதே ஒரு அஞ்சு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு எடு இதே நீங்கள் டைமண்டு இந்த மாதிரி உங்களுக்கு மெடல் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி சேர்த்து கொடுப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னெண்டு மணிக்கு மதியானம் ஆன் பண்ணோம்னா மதியானம் மூணு மணி வரைக்கும் புக் பண்ணுறோம்னா வச்சுங்களேன், பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு வந்து மேக்ஸிமம் நூற்றி இருபது ரூபா இந்த மாதிரி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா இந்த மாதிரி கிடைக்கும். ரெகுலராக கிடைக்கிறது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா, ஞாயிற்றுக்கிழமை புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா இந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் சில இடையில வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது ரூபா நூற்றி ஐம்பது இந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெடல் வந்து எப்படி எடுத்துருக்குறோம், நம்ம வந்து கம்மியாக மெடல் எடுத்திருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்ட் நம்ம வந்து கம்மியாக வந்து வேலை செஞ்சிருந்தோம்னா நம்மளுக்கு மெடல் கம்மியாகிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சம்பாதிக்கிற காசு வந்து கம்மி பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு திடுதிப்புன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. டெய்லி நம்ம ஒரு நாளைக்கு ஆயிரரூவா சம்பாரிச்சோம்னா இன்றைக்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணாலும் நம்மளுக்கு எட்நூறுரூவா சம்பாதிக்க முடியுது. ரொம்ப கம்மியாகி போச்சு. சில்வர் டைமண்ட் அதுக்கு தான் கொடுக்குறது. நம்ம கரெக்டாக இந்த வாரம் பர்ஃபெக்டாக வேலை செஞ்சாகணும். செஞ்சால் தான் நம்மளுக்கு சம்பளம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க.
அதனால் பர்ஃபெக்டாக செய்ய முடியுமா அதுங்கிறது கேள்விக்குறி தான். எப்படி செய்வீங்க? பாத் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நம்ம அந்த ஆர்டர் எடுக்க போகிறதுக்குள்ளே, ஒரு ஆர்டர் போட்டால் அந்த ஆர்டர் எடுக்க போகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர்னால் வச்சுங்களேன், ரெண்டு கிலோமீட்டர் போகிறக்குள்ளே டிராஃபிக் ஆயிடுது. அதனால் நம்ம சுற்றி போனால் அப்படி இப்படி போனோம்னா லேட் ஆயிடுச்சுன்னா ஆர்டர் கேன்சல் பண்ணிடுறாங்க, லேட் ஆயிடுச்சுன்னு. அப்படி போ இல்லைன்னா டிராஃபிக் போட்டாங்கன்னா, அப்படி இல்லைன்னா சிக்னல் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், மெயின் ரோட்டில் வந்து சிக்னல் போட்டாங்கன்னா லேட் ஆயிடுச்சு, சிக்னலுக்காக நின்றுருக்குறோம், அப்போ அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஆயிடுது. கரெக்டாக பண்ண முடியுமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நாள் லேட்டாக போகிறதா முடியும். ஏன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் லேட்டாக தான் போக முடியும். அப்படி லேட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இதாகிடுது. அப்புறம் வாரத்தில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அது வேறு இது பண்ணிடுறாங்க. அதனால் Zomato போ வந்து நல்லா இதாக தான் இருந்தது. திடுதிப்புன்னு இப்படி பண்ணுறாங்க, ஏன்னு தெரில. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா Zomato பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆப்பு தான். ஆனால் அது கரெக்டாக மெயின்படுத்துறது, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதா இருக்குது. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், ஸ்விக்கியில் வந்து த்ரீ பாயிண்ட் ஓன்னு ஒரு இப்போ கொடுத்துருக்குறாங்க, நல்லா சம்பாதிக்கலாங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டருக்கு அறுபத்தஞ்சி ரூபா, நூறுரூவா, இந்த மாதிரி எண்பது ரூபா இந்த மாதிரி கொடுக்குறாங்களாமா. சார் இந்த மாதிரி எனக்கு ஆஃபர் வந்துருந்தது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ஒரு ஆர்டருக்கு அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா அந்த மாதிரி கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு தி கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வருது, நல்லா ஆர்டர் வரும், நிறையா ஆர்டர் வரும், நல்லா சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சம்பாதிக்க முடியுமா? மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி ரூபா சம்பாதிக்கலாம். நல்லா வேலை செஞ்சோம்னா ஒரு பத்து ஹவர் செஞ்சால் கூட போதும். நல்லா சம்பாரிச்சா பத்து ஹவர் கூட வேண்டியதில்லை, ஒரு ஆறு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் செஞ்சால் ஆயிரத்தி ஐநூறுவா கன்ஃபார்ம் சம்பாதிக்கலாம். அதுக்கு தான் போகலான்ட்டு இருந்த ஸ்விக்கிக்கு தான் போகலான்னு ஒரு ஐடியா இருந்தது. ஆனால் சரி, இந்த வருஷம் வந்து நம்ம Zomatoல வேலை செய்வோம், அடுத்த வருஷம் ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம ஸ்விக்கிக்கு போய்க்கலாம். ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம Zomatoல கொஞ்சம் செஞ்சுட்டு இது பண்ணிக்கலான்னு தான் நான் Zomatoல செஞ்சிட்ருக்கிறேன். பார்க்கலாம், இனி இந்த கிறிஸ்மஸுக்கெலாம் ஆஃபர்னு சொல்லியிருக்கிறாங்க Zomatoல, அது எப்படின்னு தெரியல. அதனால் நான் Zomato விட்டு நிற்க போகிறேன்னா இல்லை ஸ்விக்கியில் சேர போகிறேன்னா பார்க்கலாம், அது கடைசியில் தெரியும். நான் சொல்லியிருப்பேன். ஆனால் Zomato super ஆப்பு, புதுசாக வரவங்களுக்கு நல்ல நல்ல ஆர்டர் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த கரெக்டாக நீங்கள் வந்து அதை மெயின்டைன் பண்ணணும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ஆர்டரை நீங்கள் எடுத்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணி ஓட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு Zomato வந்து நல்லா உங்களுக்கு பண்ணித்தராங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறீங்களா, ஒரு முந்நூறுரூவா அதில் வச்சுட்டு மீதி ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துக்கலாம், டெய்லி எடுத்துக்கலாம். ஆனால் டெய்லி ஒருக்கா தான் எடுக்க முடியும், ஒரே தடவை எடுக்க முடியும் டெய்லி. ஆனால் நிறையா எடுக்க முடியாது, ஒரே தடவை எடுக்க முடியும். அது ஒரு பெனிஃபிட். அது போக டிப்ஸு தனியாக வந்துடும். டிப்ஸு உங்களுக்கு தனியாக வந்துச்சுன்னா அதையும் தனியாக எடுத்துக்கலாம். அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் எடுக்க முடியும். அப்புறம் வார வாரம் உங்களுக்கு திங்கக்கிழமை சம்பளத்தை போட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Zomato பரவாயில்ல தான், ஆனால் கரெக்டாக பண்ணணும், அதுதான் பிரச்சனை. எனக்கு என்ன ஸ்விக்கியில் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க, கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கெல்லாம் நம்ம போகலான்னு ஒரு ஐடியா. ஆனால் ஸ்விக்கியில் வந்து ஒரு ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரரூவா லிமிட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா லிமிட்டு தான் கொடுப்பாங்க பணம். அதுக்கு மேலே நம்ம எடுக்க முடியாது. அப்படியே நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுத்துட்டால் நம்ம அன்றைக்கே நம்ம டெபாசிட் பண்ணிடணும் ஸ்விக்கிக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு அடுத்த ஆர்டர் எடுத்து ஓட்ட முடியாது. நம்ம லாக் பண்ணி விட்ருவாங்க, நம்மளுடைய இதை வந்து ஆப் வந்து லாக் பண்ணி விட்ருவாங்க. அப்புறம் நம்ம பணம் கட்டி தான் நம்ம ஓப்பன் பண்ணி ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால தான் நம்ம அதில் சேராமல் இருக்கிற கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை முடிச்சுட்டு Zomatoவில் இந்த வருஷத்துக்குள்ளெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வருஷம் ஒன்றாந்தேதியிலேருந்து ஜம்முன்னு ஸ்விக்கிக்கு போய் பார்க்கலாம். ஸ்விக்கி ஒத்து வந்தால் ஒத்து செய்யலாம். அப்படி ஒ ஸ்விக்கி வந்து செஞ்சு பார்க்கலாம். ஸ்விக்கி வந்து கரெக்டாக ஓ நம்மளுக்கு செட் ஆச்சுன்னா பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம ஜம் எப்போயுமே Zomatoவில் போய்க்கலாம். நம்மளுக்கு ரெபிட்டோவில் இதெல்லாம் ஓட்டலன்னா ஆசை தான். ஆனால் ரெபிட்டோனா நம்ம இந்த ரெபிட்டோ வந்து பைக் டாக்ஸியில் ஓட்ட மாட்டேன். இந்த மாதிரி பார்சல் கொண்டு போய் கொடுக்குறது இந்த மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அது நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் என்கிட்ட பைக் இல்லை, எக்ஸல் தான் இருக்குது. அதனால தான் நான் போகாமல் உட்காந்துட்டுருக்கிறேன். ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye.